லக்னத்திற்கு நேரடியான ஏழாம் பாவம் தான் வரக்கூடிய துணைவுகளை பற்றி குறிக்கக்கூடிய ஆதிபத்திய வீடாக அமைந்து விடுகிறது. அந்த ஆதிபத்திய வீட்டுல சூரியன் முதல் சுக்கிரன் வரை இருக்கும் பொழுது வரக்கூடிய துணைவர்கள் எல்லாம் வெவ்வேறு மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். உங்க ஜாதகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா லக்னம் ஏழாம் இடம்னு இருக்கும். அந்த ஏழாம் இடத்துல எந்த கிரகமே இல்லை அப்படின்னா அந்த ஏழாம் இடத்தினுடைய அதிபதி யாரோ அந்த தன்மையை உங்களுடைய துணைவர் பிரதிபலிப்பார். அதாவது வரக்கூடிய கணவனோ மனைவியோ பிரதிபலிப்பார்கள். ஸோ முதல்ல தெரிஞ்சுக்கணும்னா நீங்க மேஷ லக்னத்துல பிறந்திருக்கிறீங்கன்னா ஏழாம் இடமானது துலாமனை வரும். துலாத்தில் இருக்கக்கூடிய கிரகம் துலாமனை. இதுதான் உங்களுடைய பார்ட்னரை குறிக்கக்கூடிய ஒரு பாவம். அது போல கிரகங்களா அமையும். அதுபோல் ரிஷபத்துல பிறந்திருக்கிறீங்கன்னா விருச்சகம் மற்றும் விருச்சகத்தில் இருக்கக்கூடிய கிரகம். மிதுனத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா தனுசு, தனுசில் இருக்கக்கூடிய கிரகம். கடகத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா மகரம், மகரத்தில் இருக்கக்கூடிய கிரகம். சிம்மத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா கும்பம், கும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகம். அதுபோல கன்னியில் பிறந்தால் தனு, மீனம், மீனத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள். துலாத்தில் பிறந்திருந்தால் மேஷ, மேஷத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள். விருச்சகத்தில் பிறந்திருந்தால் ரிஷபம், ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள். தனுஷில் பிறந்திருந்தால் மிதுனம், மிதுனத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள். மகரத்தில் பிறந்திருந்தீர்கள்னா கடகம், கடகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள். கும்பத்தில் பிறந்திருந்தால் கும்பத்திற்கு சிம்மம், சிம்மத்தில் இருக்கக்கூடிய கிரகம். மீனத்திற்கு கன்னி, கன்னியில் இருக்க கிரகம். இதுதான் ஆதிபத்திய வீடு. அங்க இருக்கக்கூடிய கிரகங்களை நம்ம இந்த இப்ப இந்த இதுல பதிவுல பார்த்துட்டோம். இப்ப